அவர் என்ன கேட்குறாங்கன்னா, how to find out the U S P அப்படின்னு கேட்டிருக்காரு. How to find out the U S P, unique selling proposition. யூஎஸ்பினா unique selling proposition சொல்லுவாங்க. யூஎஸ்பி அப்படின்னா மேபி யூஎஸ்பின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருந்தால் just let me explain you that. U S P அப்படின்னா என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஹோட்டலுக்கு யார் வருவாங்க? பசி இருக்கிறவங்க வருவாங்க. பசி இருக்கிறவங்க எந்த ஹோட்டல் வேணாலும் போகலாமே, எதுக்காக உங்கள் ஹோட்டலுக்குள்ளே வரணும்? ஓகே, யார் உங்களோட கஸ்டமர் அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஈஸியாக சொல்லிட முடியும், பசி எடுக்கிற எல்லாருமே என்னோடய கஸ்டமர். ஸோ பசி இருக்கிறவங்க எல்லோரும் இங்கே வருவாங்க. பசி இருக்கிறவங்க எல்லாரும் okay, market target audience okay. But மற்ற எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வரதுக்குன்னு ஏதாச்சும் ஒரு ரீசன் வேணும் இல்லையா? That is known as U S P, unique selling proposition அப்படிங்கிறது வந்து முக்கியமான விஷயம். ஓகே, யூனிக் செல்லிங் ப்ரப்போசிஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, first thing we have to identify, நம்ம ஸ்வீட் ஸ்பாட் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த ஸ்வீட் ஸ்பாட்டில் நம்மளோட வேல்யூவை இம்ப்ரூவ் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த வேல்யூவை இம்ப்ரூவ் பண்ணி what is the one problem statement அப்படிங்கிற அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டை பெட்டரான சொல்யூஷன் கொண்டு போகிற அந்த ஒரு ஃப்ளோவில் பெட்டர்மெண்ட் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல இதுதான் யூஎஸ்பி அப்படிங்கிற ஒரு ஃப்ளோ உங்களுக்கே கிடைக்கும். மோஸ்ட் ஆஃப் the people எப்படி பண்ணுவாங்க நான் சொல்கிறேன், யூஎஸ்பியை வந்து ஒரு பிஸ்னஸ் கோச்சுக்கிட்ட உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்க. நம்மளோட பிஸ்னஸில் என்ன யூஎஸ்பி அப்படிங்கிறத டிஸ்கஷன் பண்ணுவாங்க, அல்லது பார்ட்னர்கிட்ட உள்ள உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்க, அல்லது ஸ்டாஃப் மெம்பர்ஸ் கிட்ட உள்ள உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்க, அல்லது பேப்பர் பேப்பர் ஒர்க் பண்ணுவாங்க. நம்ம என்ன வந்து ஸ்பெஷலாக பண்ணுறோம், எது வந்து எதனால் நம்மக்கிட்ட வரணும் அப்படிங்கிறத உட்காந்து பண்ணணும். இது அத்தனையுமே நல்ல விஷயங்கள். பிஸ்னஸ் கோச்சுக்கிட்ட டிஸ்கஷன் பண்ணுறது, வேறு யாராச்சும் மென்டாஸோ பிஸ்னஸ் கோச்சோ யார்கிட்ட வேணாலும் டிஸ்கஷன் பண்ணலாம். தென் உங்கள் பேரண்ட்ஸ் அல்லது உங்கள் ஸ்பௌஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம், இன்க்ளூடிங் your கிட்ஸுக்கிட்ட கூட டிஸ்கஷன் டிஸ்கஷன் பண்ணலாம். கிட்ஸ் எல்லாம் ரொம்ப க்ரியேட்டிவாக நிறையா விஷயங்கள் தருவாங்க. பேப்பர் ஒர்க் பண்ணலாம், அதாவது செல்ஃப் டிஸ்கஷன். இன்னொன்று ஸ்டாஃபுக்கிட்ட டிஸ்கஷன் பண்ணலாம், பார்ட்னர்ஸ் கிட்ட டிஸ்கஷன் பண்ணலாம். ஓகே, இதெல்லாத்தையும் டிஸ்கஷன் பண்ணி எவ்ரி டைம் டிஸ்கஷன் பண்ண பண்ண ஒரு நல்ல விஷயங்கள் வரலாம். இப்படி வந்து கிடைக்கிற ஒரு யூஎஸ்பி வந்து நம்ம அதில் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கொண்டு போகலாம். ஆனால் பெட்டரான யூஎஸ்பி எப்போ கிடைக்கும் அப்படின்னா, it's my personal opinion is, நீங்கள் எந்த ஒரு ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் கொடுக்குறீங்களோ அதில் வேல்யூ இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ் பண்ண இதுதான் உங்களோட யூஎஸ்பி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறது என்னோட புரிதல். இதுதான் நம்மளோட யூஎஸ்பின்னு நீங்களே ஃபீல் பண்ணுற ஒரு தருணம் வரும். அந்த ஃபீல் பண்ணுற அந்த ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணி உள்ளே கொண்டு போனீங்க அப்படின்னா, yes, that is the U S P.